نحمده ونصلي على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما ارسلناك الا رحمه للعالمين صدق الله العظيم على بتر ارلالنم نكرت ما هي الا بل الله بن بيرال توغغرين عيكم محمد الرسول الله صلى الله عليه وسلم அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இக்காணொலியில இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் அல்லாஹுவின் பேரருளால் மாணவி வாழ்வில் மறக்கவியலா நாட்கள் என்கிற பெருமானார் சல்லல்லாஹு அலிகி வசல்லத்தினுடைய வாழ்க்கையின் முக்கிய பக்கங்களை பேசுகிற இந்த தொடரில் இன்றைய தினம் நபிப்பட்டம் பெற்ற நாள் நுபுவத்துடைய நாள் இதை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம் அன்பானவர்களே நபிகள் நாயகம் சல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னாலேயே இறைவன் சில முன் அடையாளங்களை காட்டினான் என்று பேசினோம் அரபியிலே அதற்கு இர்ஹாசாத் என்று பெயர் அதுபோலத்தான் இப்போதும் நபி பட்டம் பெறுவதற்கு முன்னாலேயே இவர்கள் நபியாக ஆகப் போகிறார்கள் என்கிற செய்தியை சில முன் அறிவிப்புகளாக அல்லாஹ் காட்டுகிறான் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சற்றேறக்குறைய வயது நாற்பது இந்த நேரத்தில் நபி பட்டம் தருவதற்கு முன்னால் இருந்தே இவர்கள் நபியாக ஆக போவதற்கான அறிகுறிகள் தென்பட துவங்கியது அந்த அறிகுறிகளில் ரெண்டு மூன்று முக்கியமான செய்திகள் ஒண்ணு சஹிகுல் புகாரியினுடைய முதல் பாடத்திலேயே இடம்பெற்றிருக்கிற வார்த்தை தனிமை ரசூலுல்லாவுக்கு பிரியமாக ஆனது பொதுவா கூட்டா இருக்கிறத விரும்பல எல்லாத்துக்கூடையும் சேர்ந்து இருக்கிறத விரும்பல தனிமையை அதிகமாக பிரியப்பட்டார்கள் இந்த தனிமையை அதிகம் பிரியப்பட்டது பின்னாலே இவர்கள் வகையை வாங்குவதற்கு தனியாக இருப்ப இருக்க வேண்டிய சூழலுக்கான முன்னுதாரணம் அது நபிசல்லா அல்லீசல்லம் வீட்டிலேயே தனியாக இருந்தார்கள் சில நேரம் மக்காவிற்கு வெளியிலே போய் வயல்வெளிகளிலே இருந்தார்கள் விவசாய நிலங்கள் மாதிரி உள்ள இடங்கள் தான் வார ஹிராவை தேர்ந்தெடுத்து ஹிராவினுடைய குகையிலே போய் அமர்ந்தார்கள் நாம் இதற்கு முன்பும் ஹிராவை ஏன் தேர்ந்தெடுத்தார்கள் என்பதை பற்றி நேற்றைய தினம் நுபுவத்திற்கு முந்தைய நாட்கள் என்கிற தலைப்பிலே பேசினோம் இதுக்கப்புறம் நபிப்பட்டம் பெறுவதற்கான முன்னோட்டங்களில் ஒன்று என்ன தெரியுமா நபிப்பட்டம் பெறுவதற்கு சமீபமான நாட்களில் நபிசல்லாஹு அலிகு வசல்லம் இரவிலே என்ன கனவு கண்டாலும் மறுநாள் அது அப்படியே நடக்கும் என்ன கண்டாலும் நடக்கும் இதுவும் சஹி உல் வஹி என்கிற வகி ஆரம்பமான விதம் அதை பற்றிய முதல் பாடம் புகாரியினுடைய இந்த வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கிறது அதிகாலை வெளிச்சத்தை போல் பிரகாசமாக முதல் நாள் கண்ட கனவு மறுநாள் நடக்கும் அவர்களை பொதுவா கனவு கண்டா மறுநாள் விடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கனவு ரொம்ப தெளிவா நமக்கு தெரியாது அல்லது சொல்ல வராது அதுல ஒரு சின்ன மூடல் இருக்கும் அஹ் விளங்காததை போல் புரியாததை போல் அந்த காட்சிகள் சரிவர நமக்கு அமையாது இந்த மாதிரி தெரிஞ்சது அந்த மாதிரி தெரிஞ்சதுன்னு சொல்லுவோம் ஆனா நபிசல்லா அல்லி செல்லம் எதை பார்த்தாலும் பிரகாசமாக அது அப்படியே மறுநாள் நடந்ததை போல இருக்கும் இப்படியே நாற்பதாவது வயதின் ஆறு மாதங்கள் நீடிக்கிறது இதுக்கு பின்னாடி ஆறு மாதம் கழித்து ரமதான் மாதம் வருகிறது ரமதானிலே லைலத்துல் கதிர் வருகிறது லைலத்துல் கதிரில் நபிசல்லாஹூ அலிகே வசல்லம் ஹாரஹிராவிலே இரவு வணக்கத்திலே அவர்கள் ஈடுபட்டிருக்கிற போதுதான் பெருமானார் சல்ல அல்லாஹு அலிகி வசல்லத்திற்கு ஜிப்ரஹில் அலிஹி மூலமாய் முதலில் வகி வருகிறது நுபுவத்து பட்டம் அவர்களுக்கு வழங்கப்படுகிற இந்த துவக்கத்தை பற்றி பேசுவதற்கு முன்னால் வகியை பற்றிய ஒரு செய்தி வகி வகி என்பது அல்லாஹுவால் ஜிவிரையில் அழகி மூலமாக நபிமார்களுக்கு தரப்படுகிற அறிவிப்புகளுக்கு வகி என்று பெயர் வகியில் ஒரு லத்தத் சுவை இருக்கும் அதே சமயம் வகி ரொம்ப கனமாக இருக்கும் திருகுர் ஆனில் வகியை பற்றி பேசுகிற இடத்தில் அல்லாஹ் அதை கனமான வார்த்தை என்றே சொல்லுகிறான் முதல்ல வகி என்றால் சுவை இருக்கும் என்பது ஏன் என்றால் வகி என்பது வெறுமனை மலக்கின் வார்த்தை அல்ல மனிதர்களின் வார்த்தை அல்லது அல்லாஹுவின் வார்த்தை வகி என்பது கலாமுல்லா நாம் இதற்கு முன்பும் பல தடவை சொல்லி இருக்கிறோம் வேதங்களெல்லாம் எழுதித்தான் கொடுக்கப்பட்டது குர் ஆன் எழுதி தரப்படவில்லை அது பேசி தரப்பட்டது தௌராத்து ரிட்டன் புக்கு எழுதி தரப்பட்ட பழகை இஞ்சில் எழுதி தரப்பட்ட புத்தகம் குர்ஆன் எழுதி தரப்படவில்லை அது பேசி தரப்பட்டது என்றால் அல்லாஹு பேசி அனுப்புகிறான் ஜிப்ரையில் வந்து அதை கொடுக்கிறார் அல்லாஹுவின் வார்த்தையை வாங்கி கொள்வதில் ஒரு சுவை இருக்கும் அல்லவா எனவேதான் சொல்லுகிறோம் வகி என்பது ஒரு சுவை இரண்டாவது வகி என்பது சுமை பெரிய சுமை சுரம்சம் அல்லாஹு சொல்லுகிறான் குரானை பற்றி வகியை பற்றி இன்னு கவுலன் சகீலா உங்கள் மீது நாம் மிகவும் கனமான சொல்லை நாம் போடுகிறோம் என்று சொல்லுகிறான் ரொம்ப கனம் வகி என்பது சஹிகுல் புகாரியினுடைய ஆரம்ப பாடம் என்று சொன்னோனே அதில் ஆயிஷா ரதி அல்லாஹூ அறிவிப்பு வருகிறது எப்படி தெரியுமா நபிசல்லாஹு அலிகு வசல்லமின் மீது வகி இறங்கும் அதாவது குளிர் விட விடக்கிற நடுநெடுங்கிற நாளில் வகி வரும் ஆனால் நெற்றி பூரா வியர்வை கொப்பளித்துவிடும் நவிகள் நாயகம் சல்லாதி அவ்வளவு குளிர்காலத்தில் அவ்வளவு வியர்வை வருகிறது என்றால் எவ்வளவு சுமையை அவர்கள் சுமந்திருக்க வேண்டும் எனவே தான் சொல்லுகிறோம் வகி அவ்வளவு சுமையானது ஒரு வகையில் சுமை ஒரு வகையில் சுமை எவ்வளவு தூரம் சுமை பிரயாணங்களில் சில நேரம் சாமான்களோடு பெருமானார் செல்லல்லாக அழகி செல்லும் ஒட்டகத்தின் மீது இருக்கிற போது வகி வந்த நேரத்தில் வகியினுடைய சுமையை தாங்க முடியாமல் ஒட்டகம் அப்படியே கால்களை மடித்து பாலை மண்ணிலே உட்கார்ந்து விட்டது என்று அதிசித்திருக்கிறது வகியின் சுமைக்கு இன்னும் கூட ஒரு உதாரணம் சொல்லலாம் அயஷா ரதியல்லாக அன்ஹாவினுடைய மடியில் நபிகள் செல்லு செல்லும் தலை வைத்து படுத்திருக்கிற போது வகி வந்தது அந்த வகி வர வர உடலின் எடை கூட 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 ஐஷாரதியாக அன்கா சொல்லுகிறார்கள் எனது தொடையின் எலும்பு முறிந்து விடுமோ என்று நான் பயப்பட்டேன் அந்த அளவுக்கு வகி கடுமையானது பொதுவாக எல்லா எலும்பும் வெளியே தெரியும் தொடைக்குள்ளே இருக்கிற எலும்பு என்பது நிறைய சதைகளால் மூடப்பட்ட எலும்பு பகுதி அது முறிந்து போய்விடும் என்று அச்சப்படுகிறேன் என்றால் வகி வருகிற போது எவ்வளவு சுமையை அவர்கள் ஏற்றிருப்பார்கள் எனவே வகி ஒரு வகையில் சுவை ஒரு வகையில் சுமை அப்படிப்பட்ட வகி தான் இப்போது வருகிறது அல்லாஹு தாலா பொதுவாக யாரிடமாவது வகி கொடுப்பதென்றால் அதற்கு பல்வேறு வடிவங்கள் உண்டு நாம் அதை பார்த்த பிறகு ரசூலுக்கு இறங்கிய வகையை பற்றி பேசலாம் வகியில ஹையஸ்ட் ரொம்ப உயர்ந்த தரமான வகி என்பது என்ன தெரியுமா யாரும் இல்லாம அல்லாஹ் டைரக்டா பேசுறது இடையில மழக்கெல்லாம் கிடையாது அங்கங்க சத்தம் வர்றதில்லை டைரக்டா அல்லாஹ் பேசுறது இந்த மாதிரி அல்லாஹ் நேரடியாக பேசியது மூசா அலிஹி அவர்களோடு இரண்டாவது பெருமானார் சல்லல்லாஹு அலிக வசல்லம் அவர்களோடு அறிஞர்கள் பெரும்பாலான பேருடைய கருத்துப்படி லைலத்துள் மாராஜில் பேசியது இந்த ரெண்டும் பகியினுடைய ஆக உச்சகட்ட உயர்ந்த வகை ரெண்டாவது வகைதான் மலக்கு அனுப்பி வைத்து அந்த மலக்கு வந்து பேசுவது இது பெரும்பாலும் நபிமார்களுக்கு வகை கொண்டு வந்தவர்கள் ஜிபரை நடிகலாம் மூணாவது வகையான வகி உள்ளத்தில் உதிப்பது சல்லாஹி வசல்லமுக்கு இப்படியும் வந்திருக்கிறது ரசூலுல்லாவுக்கு நேரடியான பேச்சும் உண்டு மலக்குகள் வழியான வகையும் உண்டு இந்த வகை வகையும் உண்டு இன்னல்லாக இன்னி என்னுடைய கல்பில் அல்லாஹ் ஊதினான் என்ன ஊதினான் எந்த ஒரு ஆன்மாவும் அதனுடைய ரிசுக்கு முடிவடையாமல் மௌத்தாகாது அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸ் இதுவும் புகாரியில் இருக்கிறது அப்ப என்னன்னா உள்ளத்தினுடைய உதிப்பு அல்லது ஊதுதல் இது மூணாவது வகையான வகை நாலாவது முக்கியமான வகை ரோயா அசாதிகா கனவுகள் சல்லாஹூ அலிக மட்டும் மட்டும்தான் இந்த வகையின் பிரதான வடிவங்களான நாலு வடிவமுமே தரப்பட்டது இப்படியெல்லாம் இருக்க இதோ இப்போது நாற்பதாவது வயது ஆறு மாதம் நிறைவடைந்திருக்கிறது புனித ரமதான் ஐலத்துல் கதரு பெருமனார் சல்லல்லாஹூ அலிக வசல்லம் குகையில இருக்க வகி கொண்டு வருகிற மழக்கு நேரடியாக அவர்களின் ஜிபிரையினுடைய தோற்றத்தில் வராமல் ஏன்னா ஜிபிரையினுடைய தோற்றம் என்பது வானம் பூமிக்கு இடையிலே உள்ளது வானம் பூமியை அடைக்கிற அளவுக்கு உள்ள தோற்றம் அது அறநூறு இறக்கைகளோடு அல்லாஹுவால் படைக்கப்பட்ட பெரும்படைப்பு அது அப்போ மலக்கு வருகிறார் மலக்கு ஒரு தோற்றமாய் ஒரு அசரீதியாய் ஒரு சப்தமாய் வந்து பெருமானார் சல்லல்லாஹு அலி வஸல்லம் இடத்திலே வந்து விட்டார் வந்தவர் சொல்லுகிறார் போதுவீராக இங்கே பல தடவை கேள்விப்பட்டிருக்கலாம் வந்திருப்பது மலக்குகளில் சிறந்தவர்கள் யார்கிட்ட பேசுறாங்களோ அவர்கள் மனிதர்களில் சிறந்தவர்கள் ஹைருல் மலாயிகாவான விபரையில் ஹைருல் பஷர் ஆகிய வசூல் சல்லாஹூ அலிக வசல்லமிடம் ஓதுங்கள் என்று சொல்ல ஓதுபவன் அல்ல ஓத தெரியாதுன்னு கூடிய விஷயத்தில் தெரியாது என்று சொல்லுவது ஒழுக்க குறைவு நான் ஓதுபவன் அல்ல என்று சொல்லுகிறார்கள் உடனே ஜிப்ராஹில் அலி இஸ்லாம் அவர்களை இருக அணைக்கிறார்கள் என்னை கட்டி பிடித்தார்கள் என்னுடைய முழு சக்தியும் இதாகிற அளவுக்கு போகிற அளவுக்கு என் முழு சக்தியும் பிரயோகிக்கிற அளவுக்கு இறுக்கமாக கட்டி பிடிச்சி விட்டாங்க இப்ப சொன்னாங்க இயக்கரால் ஓதுங்கள் அப்போதும் அதே பதில் மா அணுகாரியன் இப்படியே மூணு தடவை நடந்தது மூணாவது தடவை அலி இஸ்லாம் இறுக்கமாய் அணைத்து பிடித்து விட்டு விட்டு சொன்னார்கள் ஐந்து வசனங்கள் மட்டும் எக்ரா விஸ்மர்பல்லு கல் அக்ரம் அல்லதி அல்லம் அபில் ஹலம் அல்லம் அல் இன்சாரம் ஆலம் ஆலம் இந்த அஞ்சு ஆயத்து தான் உலகத்திற்கு முதன் முதலாய் பெருமானாருக்கு வகியும் நபித்துவமும் வந்தபோது இறங்கிய ஐந்து வசனங்கள் நபிசல்லாஹு அலிக வசல்லம் அதற்கு பிறகு ஓதிவிட்டார்கள் முழுமையா இந்த அஞ்சு வசனத்தையும் ஓதிட்டாங்க பெரிய பதட்டம் வியர்வை பயம் பயங்கரமான அச்சம் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்றெல்லாம் அவர்களுக்குள் பல்வேறு விதமான சிந்தனைகள் ஒரு வழியாய் முதல் வகி வந்து விட்டது நுபுவத் என்கிற நபிப்பட்டம் வந்துவிட்டது அல்லாஹுவின் பேரருளால் அகிலத்திற்கு நபியாய் அன்னலம் பெருமான் அலைஹி வஸல்லம் இங்கே சில விஷயங்கள் சிந்தனைக்குரியவை அன்பானவர்களே ஓத சொல்லி படிக்க சொல்லியான இங்கு தொடர்பு கல்வி என்பது வெறுமனே படிப்பதால் ஏட்டால் வரவில்லை தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க அதாவது நான் ஓதுபவன் அல்லன்னு சொல்லிட்டாங்க ஆனால் இருக அனைத்து ஜிப்ரீலின் இதயத்திலே இருந்து பெருமானார் சல்லாஹ் அலிக் செல்லத்தின் இதயத்திற்கு ஒரு ஆன்மீக சப்ளை நடைபெற்றதற்கு பிறகு ஓத விட்டார்கள் எனவே மார்க்கம் சார்ந்த அறிவிஞானம் என்பது ஹார்ட் டு ஹார்ட் வருவது இது வெறுமனே ஒரு புத்தகத்தின் படிப்பு மாத்திரமல்ல இறைவனிடத்திலிருந்து வருகிற ஞானம் எனவே பெருமானாரின் உள்ளத்திற்குள் வைக்கப்பட்டது அவர்கள் எந்த ஆசிரியரிடம் படிக்கவில்லை என்றாலும் கூட அவர்கள் சரளமாய் சுத்தமாய் சத்தமாய் அதனுடைய அச்சரங்கள் பிசகாமல் ஓதுகிற ஆற்றல் அந்த ஒரு இருக்க அனைத்திலே வந்தது ரிகல் சல்லாஹி கிவசல்லத்திற்கு பயம் ஏற்பட்டது அந்த வகை விட்டது ஐந்து ஆயத்துகளோடு விடை விடைபெற்ற பின் அங்கே பிடித்த ஓட்டம் அதிஜ அம்மா வீட்டுக்கு வருகிறார்கள் கதி அல்லாஹோ அண்ணா யோசிக்க வேண்டும் ஓடி வருகிறார்கள் கிட்டத்தட்ட உச்சகட்ட பயம் விசல்ல்லாலே செல்ல முடிய எல்லாம் பிரயோகிக்கப்பட்ட நிலையில் அதாவது நீண்ட நாளாக சத்தியத்தை தேடி அமர்ந்திருந்த ஒரு குகைக்குள் திடீரென்று ஒரு உருவம் வந்து கட்டிப்பிடித்து விடுகிறது என்றால் நாம் எல்லாம் பார்த்த உடனே அடிச்சுணர்ந்து ஓடிடுவோம் சத்தியத்தை தேடி அமர்ந்த அவர்கள் ஏதாவது செய்தியை எதிர்பார்த்தார்கள் மக்கால உள்ள உள்ளவங்களுடைய எந்த இபாதத்தும் பிடிக்கல மக்கால் உள்ள எந்த சிலைகளும் பிடிக்கல மக்கால உள்ள மக்கள் இபாதத் என்ற பெயரில் செய்கிற ஒரு வழிபாடும் பிடிக்கல ஆனா சத்தியம் எது தெரியல சத்தியம் எது தெரியல அந்த சத்தியத்தை நோக்கி நான் அமர்ந்து எப்படியாவது அந்த சத்தியத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று பல பகல் பல இரவு பல மாசம் பல்லாண்டு அமர்ந்திருந்ததன் பலனாய் ஒருவர் வந்து இருக்க அணைத்த போது முதல் முறை எல்லாருக்கும் இருக்கும் அந்த திடுக்கமும் பயமும் நடுக்கமும் ஓடி வருகிறார்கள் அந்த இடத்துக்கு போனவங்களுக்கு தெரியும் ஜபலுன்னூரில் உயரமான ஹிராவிலே இருந்து ஹதீஜா அம்மாவுடைய வீடு சற்றேரக்குறையை இன்றைக்கும் கூட ஒரு ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் வச்சுக்கலாம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் ஒருவர் வருகிறார் நபிசல்லா அலி செல்லும் வருகிறார்கள் என்னதான் கடும் குளிர் காரமாக இருந்தாலும் ஒருத்தர் ஓடி வந்தா வேகமாக நடந்து வந்தா வியர்க்குமா இல்லையா வியர்க்கும் என்ன குளிர்காலமாக இருந்தாலும் வியர்க்கும் ஆனால் வீட்டுக்கு ஓடி வந்து பயத்தில் வந்து குளிர் அடிக்குது எனக்கு போர்த்து விடு என்கிறார்கள் இங்கேதான் ஒரு விசித்திரம் கவனிக்கத்தக்கது வகி டோட்டல் ரசூலுல்லாவுடைய உடலை சீதோஷ்ணத்தையே மாற்றி விட்டது உடலுடைய இயற்கையான சூடு குளிர்ச்சி அப்படி இப்படி வாயு இதெல்லாம் இருக்குமல்ல எல்லாத்தையும் மாத்திருச்சு கடுமையாக வியர்க்க வேண்டிய இடத்தில் பெருமானாருக்கு குளிர் அடிக்கிறது வந்தவுடன் ஹதீஜா அம்மாவிடத்தில் ஜம்மி இடத்திலே ஜம்மி தஸ்தி ரூனி என்று சொல்லுகிறார்கள் எனக்கு போர்த்து விடுங்கள் போர்த்து விடுங்கள் போர்வைக்கு மேல் போர்வை போர்த்து விடுங்கள் என்று சொல்லுகிறார்கள் முசம்மில் ஜம்மி லூனி போர்வை போத்துங்க அர்த்தம் தசிரூனி ஒரு போர்வைக்கு மேலே இன்னொரு போர்வை போத்தனா அதுக்கு பேரு முதசிர் ஒரு ஆண்டு ரெண்டு இருக்கு சூரத்தில் முசம்மில் இருக்கு சூரத்தில் முத்தசிர் இருக்கு சூரத்தில் முசம்மில் போர்வை போர்த்தி இருப்பவரே சூறா யா ஐயுகள் முதல் போர்வைக்கு மேல் போர்வை போர்த்தி இருப்பவரே போர்த்தி விடுகிறார்கள் ஹதீஜா ஹதி அல்லா அண்ணா சொல்றாங்க சல்லா அல்லி செல்லும் நடந்த நிகழ்வுகளை முழுமையாக சொல்லுகிறார்கள் இங்கதான் கவனிக்கணும் ஒரு பதினைஞ்சு வயசு மூத்த மனைவியை அல்லாஹ் ஏன் முதல் மனைவியாக தேர்ந்தெடுத்தான் என்பதற்கான விடை இங்கே இருக்கிறது ஒரு சின்ன வயசு பொண்ணு மனைவியா இருந்திருந்தா உங்க நடந்த விஷயமும் கணவர் நடுங்குகிற நடுக்கமும் கணவருடைய அந்த இயல்பை இயல்புக்கு மாற்றமான நடவடிக்கையும் பார்த்தா அழுது ஆறு பொறிக்கிறதை தவிர வேற ஒன்றும் பண்ண மாட்டாங்க சம வயதுடையவர்களோ சின்ன வயதுடையவர்களோ ஆனால் பதினைந்து வயது மூத்த நன்கு அனுபவம் மிக்க பெண் கிட்டத்தட்ட ரிசூல் செல்லா அலிஸ்லம் இப்ப வயசு நாற்பதுன்னா அவங்களுடைய வயசு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு வயதுல இருக்கிற மனைவியிடம் தாங்கள் பயத்தோடு நடந்த நிகழ்வுகளை எல்லாம் கூறுகிற போது ரொம்ப பக்குவமான ஆறுதல் தந்து அவர்களை தேற்றி அவர்களுக்கு அச்சமில்லாமல் ஆக்கச் செய்து இன்னும் அற்புதமாக நடந்து கொண்டார்கள் எதனால் அல்லா இப்படி முதல் மனைவியை வைத்தான் என்று யோசிப்பவர்களுக்கு இந்த விடை தெரியும் அன்பானவர்களே ஒரு மனைவியிட்ட நாம ஒரு விஷயத்தை சொல்லி அவங்கள்ட்ட ஆறுதல் வாங்குற மாதிரி உலகத்துல வேற எங்கேயும் கிடைக்காது நாமளே நம்முடைய பிரச்சனைகளை நண்பர்கள்ட்ட சொல்லலாம் கூட இருக்கிறவங்கள்ட்ட சொல்லலாம் கூட வேலை செய்யறவங்க எல்லாம் சொல்லலாம் நம்ம ஆசிரியர்கள் நம்ம மாணவர் எல்லாத்துலையும் சொல்லலாம் நல்ல ஆறுதல் எங்கு கிடைக்கும் தெரியுமா சுகதுக்கங்களில் வாழ்நாள் முழுக்க பங்கெடுக்கிற மனைவி தரக்கூடிய ஆறுதல் போல வேற ஆறுதல் வராது அப்ப சல்லாஹல்லு இவ்வளவு ஒரு பெரிய வாழ்வின் திருப்புமுனை ஏற்பட்டிருக்கிற நேரத்தில் இந்த த பெஸ்ட் கவுன்சிலிங் அற்புதமான கவுன்சிலிங் கொடுத்தது ஹதிஜாமா சூனுல்லாவுடைய வரலாற்றில் இந்த மாதிரி ஒரு கவுன்சிலிங் எந்த காலத்திலும் நடந்ததில்லை சாதாரண பெண்களா இருந்தா என்ன பண்ணும் இந்த வம்பே நமக்கு வேணாம் நீங்க எதுக்கு அங்கெல்லாம் போனீங்க நீங்க எதுக்கு குகையில போய் உட்காந்தீங்க வாங்க நம்ம இந்த ஊரை விட்டே எங்கேயாவது போயிடலாம் இனி எல்லாம் அந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் இப்படிதானே பேசுவார்கள் பெண்கள் ஆனா என்ன அழகா சொன்னாங்க கல்லா கிலா ஹுசி கல்லா ஹோ அபதா நம்பிய நாயக்கமே அல்லா உங்களை கைவிட மாட்டான் அல்லா உங்களை கைவிட மாட்டான் உங்களுக்கு எந்த கஷ்டமும் நடக்காது உங்களை கேவலப்படுத்த மாட்டான் அல்லா இன்னக்கல்ல தசிலு ரஹம் இங்கே இவ்வளவு காலம் எல்லா உறவுகளையும் பேணி கல் சிரமத்தை எல்லாம் தாங்கிட்டு இருக்கிறீங்க மேடும் நீங்கள் வந்து வறியவர்களுக்காக இல்லாதவர்களுக்காக நீங்கள் சம்பாதிக்கிறீங்க ஒத்துக்குரிய லைஃப் எல்லா விருந்தாளிகளையும் நீங்கள் கண்ணியப்படுத்துகிறீங்க ஒரு வழி நாட நவா இபில் ஹக்கர் நீங்கள் வந்து சத்தியத்திற்கான பாதைகளில் உதவியாக இருக்கிறீங்க அதாவது கணவர்கிட்ட உள்ள நல்லதை பூரா பட்டியல் போட்டு இப்படிப்பட்ட உங்களை அல்ல எப்படி கைவிடுவான்னு நினைக்கிறீங்க உங்களுக்கு ஒன்றும் ஆகாது பொதுவாக உங்களுக்கு ஒன்றும் நடக்காது தைரியமா இருங்கன்னு மனைவி சொல்லிட்டாவே ரெண்டு மூணு மடங்கு தெம்பு வந்துடும் ஒரு மனிதனுக்கு எல்லா எல்லா ஆண்களுக்கும் நபிசல்லாஹூ அலிகி வசல்லம் அவர்களுக்கு வாழ்க்கையில் நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னால் லைஃப்ல ஏற்பட்டிருக்கிற ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட் இது இது ஒரு திருப்பு முனை அந்த நேரத்தில் தரப்படுகிற அற்புதமான ஆறுதல் மிகச்சரியான ஆறுதல் அழகாக சொன்னார்கள் அதிஜாரதி அல்லாஹ் என்றால் இன்றைக்கு துவங்கி இருக்கிற இந்த வகை இருபத்தி மூணு வருஷ காலம் வந்தது பிஸ்ம ரபிக் அல்லது ஹலத் என்று தொடங்கி யோமன் துர்ஜாவும் ரசூலுல்லா மௌத்துக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடி இறங்கின அந்த வகை வரைக்கும் இருபத்தி மூன்று ஆண்டு காலங்கள் அற்புதமாய் வகி வந்தது பெருமானார் சல்லாஹ் ஒலிக் வசல்லத்துக்கு நல்ல கவுன்சிலிங் கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டு கவுன்சிலிங் யாரையாவது வச்சு கொடுக்கணும் அந்த பெண் எடுக்கிற ஸ்டெப்பு பாருங்கள் ஹதீஜா ரதியல்லா ஊரிலேயே பண்டைய பண்டைய எல்லாம் கற்றறிந்த ஹதீஜா அம்மாவினுடைய உறவினர்களில் ஒருவரான வரக்கத்துபினு நௌஃபல் அதாவது கல்யாணம் நடத்தி வச்சாருன்னு சொன்னோமே அந்த வரக்காவிடம் கூட்டி போகிறார்கள் வாங்க போகலாம் அங்கே கூட்டிட்டு போய் உட்கார வச்சுட்டு இஸ்மா மினி பினி அஹீக் குல் இல்லை கேளுங்க உங்கள் சகோதரரோட பையன் என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு புகையில் நடந்தது இவங்க சொல்லலை இவங்க சொல்லலை ரசூலுல்லாவை சொல்ல விட்டாங்க செல்லல்லாஹோலிக்கு செல்ல முடிய எல்லா செய்திகளையும் வாங்கியதற்கு பிறகு அக்பர் அற்புதமான மனிதர் வரக்கா அதாவது பொதுவாக ஊரில் ஒரு பெரிய அறிஞர்னு நாம் இருக்கிறோன்னு வைங்களேன் இன்னொருத்தர் நம்மளை விட ஆளாக ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா பொறாமை முதல்ல வரும் அதையும் இதையும் சொல்லி இவர பீதி இனி மேல அங்கே போயிடாத உனக்கு நடந்திருக்கிறதெல்லாம் பயங்கரம் இப்படிதான் பேசணும் ஆனா உண்மையை ஒத்துக்கொண்டு பண்டைய வேதங்களை எல்லாம் தெரிந்து வைத்திருந்ததன்படி சொன்னார் அநேகமாய் நீ சொல்லுகிற செய்தி மூசாவுக்கு யார் வகி கொண்டு வந்தாரோ அவர்தான் உனக்கு வகி கொண்டு வந்திருக்க வேண்டும் நீ நபியாக ஆகிறாய் அல்லாவுக்கு நுபுத்து வழங்கியிருக்கிறான் எல்லாம் சொல்லி அவர்கள் மேலே பொறாமைப்படாமல் ஒருவேளை நான் உயிரோடு இருந்தால் இனிவரும் காலங்களில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பலத்த எதிர்ப்புகளுக்கு இடையில் நான் பெரிய உதவி செய்பவனாக இருப்பேனே என்று வருத்தத்தையும் தெரியப்படுத்திவிட்டு நடக்கப்போகிற போகிற நிகழ்வுகள் குறித்த தெளிவான ஒரு பார்வை சொல்லுகிறார் இந்த ஊர் மக்கள் உன்னை வெளியேற்றுவார்கள் அசாதிஃபி என்று அல் அமீன் என்றெல்லாம் சொல்றவங்க வெளியேற்றுவாங்களா நம்ப முடியாமல் நாயகம் கேட்டார்கள் அவ முஹர்ஜி என்னைவா வெளியே அனுப்புவாங்க என்னைவா ஊரை விட்டு அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லும் போது சூழலாகி செல்லந்தாகும் அணிக செல்லம் அவர்கள்ட்ட சொல்றாங்க இல்ல நீ இப்ப கொண்டு வந்திருக்கிற மாதிரி உள்ள கொள்கையை கோட்பாட்டை யாரு கொண்டு வந்தாலும் இதே எதிர்ப்பு தான் வரும் மா ஜிதபி இல்ல ஊதிய விரோதம் வராம இருக்காது நீ சொன்ன மாதிரி யாருக்கும் சொன்னாங்க ஏன்னா நீ என்ன சொல்லுகிறாய் ஒரே இறைவன் என்கிறாய் பல தெய்வங்களை வழிபட வேண்டாம் என்கிறாய் நான் அல்லாகவின் கடவுளின் தூதர் என்று சொல்லுகிறாய் நீ சொல்கிற மாதிரி யார் சொன்னாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரத்தான் செய்யும் என்று அவர் தெளிவாக எச்சரித்தார் எச்சரித்தார்லாவுக்கு இப்போ பாருங்களேன் எப்படி இருக்கும் குகையில் நடந்துச்சு பயந்து வந்தாச்சு ஹதிஜாமா ஆறுதல் கொடுத்துட்டாங்க தெம்பு வந்துருச்சு அதுக்கப்புறம் இங்கே போய் உட்கார்ந்த உடனே வரக்கத்து பின்னோஃபல் ஃபுல் பூஸ்ட் கொடுத்துட்டார் அவர் நீ அல்லாகவின் தூதர் மூசாவுக்கு வந்த வகை உனக்கு வந்திருக்குது பயங்கரமா நீ இதெல்லாம் சொன்ன உடனே ஃபுல் தெம்பு வந்துருச்சு இனி அடுத்த வகை எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு வந்து விட்டது ஆனால் அல்லாகவின் சோதனை வகி நின்றுச்சு வெகி வரல அடுத்த வகை இந்த அடுத்த வகை இக்ரா பிஸ்மர் ரப்பிக்காவுக்கும் இதுக்கு அடுத்த வரி வகியாக வந்த யுகள் முத்துசர் என்கிறார்கள் அதற்கும் இடையில உள்ள கால அளவு நிறைய முகத்திசின்கள் தெரியப்படுத்துகிறபடி மூணு வருஷங்கிறாங்க சில பேர் அது கம்மியா சொல்றாங்க ஆக ஒரு நீண்ட காலம் வகி வரல வானத்தை பார்க்கிறார்கள் மீண்டும் வராதா இவரில வர மாட்டாங்களா திரும்ப அதே மாதிரி பேச மாட்டாங்களா அதே மாதிரி ஓத சொல்ல மாட்டாங்களா அதாவது பயம் எல்லாம் போய் திரும்ப வந்து இப்போ தெம்பு வந்துருச்சு நான் அதைத்தான் சொன்னேன் வகி என்பது சுவை ஒரு சுமை ஆனா அந்த சுமையெல்லாம் இப்ப ஆறுதல்ல போயிருச்சு இப்ப சுவை மட்டும் கேட்குது அந்த சுவை வேண்டும் மீண்டும் வகி வருமா வரவே இல்லை நீண்ட நாள் கழித்து வகி வந்தது எப்படி வந்தது கவா அல்ல உங்களை கைவிடல அல்ல உங்களை விட்டுறல அப்படின்னு சொல்லிட்டு அல்லா வகி இறக்கி தருகிறான் நபிகள் நாயகம் சல்லுள்ளாஹு அலிக வசல்லம் உச்சகட்ட மகிழ்ச்சியில் இரண்டாவதாக வரக்கூடிய வகையை அவர்கள் வாங்குகிறார்கள் இதற்கு பிறகு நபிசல்லாஹூ அலிக வசல்லம் நபியாக ஆக்கப்பட்டு விட்டார்கள் தங்களின் பொறுப்பை இனி துவங்க வேண்டும் அவர்களே நபி பட்டம் வாங்கிய நாள் அதை தான் பேசிட்டு இருக்கிறோம் சாதாரணமான பட்டம் அல்ல இது நுபுவத் பெருமானாருக்கு தரப்பட்ட இந்த நுபுவத்தோடு இந்த உலகத்தில் நபிமார்களின் வருகை முடிகிறது பெருமானாருக்கு தரப்பட்ட இந்த நபி பட்டத்தோடு இந்த உலகத்தில் ரசூல்மார்களின் வகையெல்லாம் முடிவடைகிறது பெருமானார் செல்லல்லாகும் அழிக செல்லும் உயிரோடு இருக்கிற வரை மட்டுமே வகி வரும் அதற்கு பிறகு கியாமத்து வரைக்கும் வகி வராது சாதாரணமான நபி பட்டம் அல்ல இது பயங்கரமான நபி பட்டம் இந்த ஒரே ஒரு நபி பட்டம் வந்ததற்கு பிறகு என்ன ஆச்சு தெரியுமா எல்லாம் எதிரிகளாக மாறினார்கள் எத்தனையோ எதிரிகள் வகியை ஏற்றுக்கொண்டு அவர்கள் பிரியமானவர்களாக மாறினார்கள் குடும்பத்தினர்கள் எதிர்க்கிறார்கள் ஊர் எதிர்க்கிறது உலகம் எதிர்க்கிறது வரக்கா ஏற்கனவே சொன்னது போல் அந்த எதிர்ப்பெல்லாம் நடக்கிறது இனி வேறு வழியே இல்லை இந்த வந்த வகியையும் வகியின் சாரத்தையும் அல்லாக ஒருவன் என்பதையும் தான் தூதர் தாங்கள் தூதர் என்பதையும் உலகத்திற்கு உரத்துச் சொல்லியே ஆக வேண்டும் இதோ நபி பட்டத்தை வாங்கி கொண்டு புறப்படுகிறார்கள் நாயகம் சல்லல்லாஹோ அலைஹி செல்லம் அடுத்து பகியின் பிரச்சாரம் பிரச்சார நாட்கள் என்கிற தலைப்பில் நாம் அதை பார்ப்போம் அல்லாஹு பாக்கியமாய் வழங்கிய இந்த நுபவத்தினுடைய விசேஷமான செய்தி என்ன தெரியுமா அந்த நபிப்பட்டத்தை ஏற்றுக்கொண்ட மக்களில்தான் நீங்களும் நானும் இருக்கிறோம் நாம் ஊசாவின் உண்மைத்தல்ல நாம் ஈசாவின் உண்மைத்தல்ல இந்த நுபுவத்து பட்டத்தை நபிகள் நாயகம் செல்லாஹ் ஹிராவிலே வாங்கினார்கள் அல்லவா அந்த நபி பட்டத்தினுடைய வழியிலே வழி தோன்றல்களாய் வருகிறோம் என்பதை தவிர உலகத்தில் நமக்கு வேறென்ன பெருமை இருக்க முடியும் செய்வோம் அந்த நபியை இம்மையிலே பின்பற்றுவதோடு மறுமையிலேயும் கரம்பற்றி அவர்களின் ஷஃபாகத்து பெற்று சுபன பிரவேசத்திற்கு அல்லாஹ் நமக்கு தொஃபீக்கு செய்வானாக امين واخر دعوانا ان الحمد لله رب العالمين السلام عليكم ورحمه الله وبركاته